அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று தனக்கு உபதேசம் செய்யுமாறு கூறினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த உபதேசங்களில் ஒன்றுதான், நீ ஒரு தீமையை செய்தாய் என்று சொன்னால் அதற்கு பகரமாக ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்பதாக கூறினார்கள். அதைத்தான் அல்லாஹ் தன் திருமறையிலும் கூறுகின்றான், இன்னல் ஹசனாத்தி யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நன்மைகள் தீமைகளை போக்கிவிடும் என்பதாக அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றான். அந்த ஹதீஸில் தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஸ்ஸிர்ரு பிஸ்ஸிர்ரி வல் அலா வல் அலானியத்து பில் அலானியா, ஒரு தீமையை நீ மறைமுகமாக செய்தாய் என்று சொன்னால் அதற்கு பகரமாக ஒரு நன்மையை நீ மறைமுகமாக செய்ய வேண்டும். அதே போன்று ஒரு தீமையை நீ வெளிப்படையாக செய்தாய் என்று சொன்னால் அதற்கு பகரமாக ஒரு நன்மையை வெளிப்படையாக செய்ய வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் ஆசைப்படக்கூடிய சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் அதிகமான நன்மைகளை நாம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.